அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இப்போதான் shaban முதல் வியாழக்கிழமை வந்த மாதிரி இருக்கு. அதுக்குள்ளே கடைசி வியாழக்கிழமையில நாம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ரமதான் மாதம் வர இன்னும் ஒரு சில தினங்களே உள்ளன. இதை கருத்தில் கொண்டு இந்த ஒரு பதிவை நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன். கடைசி வியாழக்கிழமை shaban மாதம். shaban மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதுவும் ஒரு பரக்கத்தான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நாம் பாவங்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். இதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நம்மை அறிந்தோ அறியாமலேயோ ஏதாவது சின்ன பெரிய தவறுகள் நம்ம செஞ்சிருப்போம். கடைசி வியாழக்கிழமை இது. வியாழக்கிழமை நம் அமல்கள் உயர்த்தப்படும் நாள். shaban மாதம் நம் அமல்கள் உயர்த்தப்படும் மாதம். வியாழக்கிழமை நம் அமல்கள் உயர்த்தப்படும் நாள். ரெண்டு சிறப்பு நாளும் ஒரே நாளில் அமைஞ்சிருக்கு. இந்த shaban மாதம் இந்த வியாழனோட முடிவடையுது, கடைசி வியாழக்கிழமை. அதனால இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு துவாக்களை சொல்ல போறேன். ஏன்னா நம்ம அறிந்தோ அறியாமலோ நிறைய தவறுகள் செஞ்சிருப்போம். மற்ற நாட்களில் செய்யப்படும் தவறுகளுக்கு கிடைக்கும் தண்டனையை விட இந்த மாதிரி சிறப்பான மாதங்களில் நாம் ஏதாவது தவறு செய்தால் நார்மலாக செய்கிற தவறை விட அதிகமான தண்டனைகள் நமக்கு கிடைக்கும். தவறு செய்வது மனிதனின் இயல்பு. நம்ம அறிந்தோ அறியாமலோ ஏதோ கண்டிப்பாக நம்ம தவறு செஞ்சிருப்போம். அதனால இப்போ முடிய போகுது, இந்த மாதம் முடிய போது வியாழக்கிழமை இன்னைக்கு நம்ம அமல்கள் அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படும் நாள். பாவங்கள் செஞ்ச நிலையில நம்ம அமல்கள் உயர்த்தப்பட்டுச்சுன்னா கண்டிப்பா நம்முடைய துவாக்கள் கபூலாகாது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதனால நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் நாம் இருக்க வேண்டும். இந்த மாதத்தை நாம் அடைய வேண்டும் மற்றும் இந்த நாளை நாம் கடக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் இன்னைக்கு நான் ஒரு தௌபாவிற்கான ஒரு ரெண்டு துவாக்களை சொல்லியிருக்கேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்க வியாழக்கிழமை இன்னைக்கு முழுக்க நீங்க ஓதலாம். குறிப்பா இன்னைக்கு மஹரிப் தொழுதுட்டு இந்த துவாவை ஓத ஸ்டார்ட் பண்ணுங்க. மஹரிப் தொழுதுட்டு இன்ஷா அல்லாஹ் நாளை ஜும்மா மஹரிப் வர தொடர்ந்து இந்த ரெண்டு துவாக்களை ஓதிட்டு வாங்க. ரெண்டு துவாக்களுமே மிக சிறப்பான துவாக்கள். நம் பாவங்கள் உடனடியாக அல்லாஹ் மன்னிக்கக்கூடிய வகையில் கேட்கப்படும் துவாக்கள் ரெண்டுமே. எத்தனை முறை வேண்டும்னாலும் ஓதலாம். இன்னைக்கு நான் இந்த ரெண்டு துவாக்களையும் ஒரு 10 முறை நான் ஓதியிருக்கேன். நீங்களும் சிரமம் பார்க்காம கண்டிப்பா 10 முறை ஓதுங்க. ஏன்னா நாம திரும்ப திரும்ப துவா கேட்கும்போது தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் துவாக்களை விரைவில் அங்கீகரிப்பான். இந்த மாதிரி பாவ மன்னிப்பு துவாக்களை நம்ம அதிகம் வலியுறுத்தி அல்லாஹ் கிட்ட கேட்கும்போது நிச்சயமாக நம் அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் ரமதான் மாதத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் அடைவோம். அந்த ஒரு அடிப்படையில் தான் இந்த ரெண்டு துவாக்களையும் நான் 10 முறை நான் ஓதியிருக்கேன். அதனால என் கூட சேர்ந்து நீங்களும் ஓதிட்டு வாங்க. இதுல முதல்ல கேட்க போற துவா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதன் முதலாக கேட்ட துவா.
ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் முதன் முதலில் அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவா இது, பாவ மன்னிப்பு துவா இது. இதன்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை மன்னித்தான். அடுத்து பார்க்க போற துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய ஒரு பாவ மன்னிப்பு துவா. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு தொழுகையின் சஜ்தாவில் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி தன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு. அல்லாஹும்ம ஃபிர்லி.
ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. اللهم اغفر لي ذنبي كله دقه وجله وأوله وآخره وعلانيته وسره. இறைவா, என் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. அவற்றில் சிறியதையும் பெரியதையும், ஆரம்பமாக செய்ததையும் இறுதியாக செய்ததையும், வெளிப்படையாக செய்ததையும் மறைமுகமாக செய்ததையும் மன்னிப்பாயாக. இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு துவாக்களுமே மிக சிறந்த தௌபாவிற்கான துவாக்கள். இந்த துவாக்களை ஓதி நீங்கள் கேட்கும்போது நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். அதனால மறக்காம இந்த ரெண்டு துவாக்களையும் குறைஞ்சது 10 முறையாவது ஓதி கேளுங்க. உங்களால முடிஞ்சா இன்னும் இதை விட அதிகமான எண்ணிக்கையில நீங்க ஓதலாம். இன்று வியாழக்கிழமை ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகும் இந்த துவாவை ஓதுங்க. குறிப்பாக மஹ்ரிப் தொழுதுட்டு மஹ்ரிப்ல இருந்து தொடர்ந்து ஓதுங்க. ஏன்னா நாளை ஜும்மா. பொதுவா ஜும்மா என்றாலே அதிகமாக நாம் செய்ய வேண்டியது சலவாத் ஓதுறது, தௌபா செய்யறது, அதிகமாக துவா செய்யறது. இந்த 3 விஷயங்களையும் வியாழக்கிழமை மஹ்ரிப்லேருந்தே நம்ம ஆரம்பிக்க வேண்டும். அந்த வகையில் shaban மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை கடைசி ஜும்மா. அதனால இன்னும் அதிகமாக நாம் இந்த மாதிரி தௌபாவிற்கான துவாக்களை கேட்க வேண்டும். அந்த ஒரு அடிப்படையில் தான் இன்னைக்கு இந்த ரெண்டு துவாக்களையும் நான் 10 முறை உங்களுக்கு ஓதி காமிச்சிருக்கேன். நீங்கள் இதை விட கூடுதலாக ஓத முயற்சி செய்யுங்க. இந்த ரெண்டு துவாக்களை ஓதி பிறகு உங்கள் தேவை ஏதாவது இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்கள் தேவைகள் உடனே நிறைவேறும். நாளைக்கு ஜும்மா வரை தொடர்ந்து செய்யுங்க. உங்கள் தேவை என்னவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அது ஹலாலாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்டதை அல்லாஹ் தருவான். அதனால அதை நினைவில் வைத்து இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மிடமிருந்து இந்த துவாவை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். அதன் மூலம் உங்களுக்கும் நன்மை வந்து சேரலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.